One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst, the one and only, right from Delhi, Mister Delhi Rajagopalan அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நமஸ்காரம், சௌக்கியமா இருக்கேன்.
சார்?
Exactly you summarise that thing correct, you said it right.
Okay sir. இன்னொரு கொஸ்டின் சார். மன ரீதியா பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் ஆரோக்கியமாக இல்லை அப்படின்ற மாதிரி வந்து பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்கிறார். ஸோ நிதிஷ்குமாரோட இடத்த வந்து அதாவது நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு தான் வந்து ஸ்டாலின் போயிருக்கிறாரு அப்படின்ற மாதிரியும் ஒரு பேச்சுக்கள் வருது. நீங்க எப்படி சார் அதை பாக்குறீங்க?
தப்பு தப்பு. அது மாதிரி அப்போ எடப்பாடி பழனிசாமி விட மாட்டாங்க சார்.
ம்
பாஜகவிற்கு திமுக எதிரி நம்பர் ஒன் எழுதி வச்சுங்க நீங்க.
சார் அது வந்து ஸ்டேட்ல சார், நம்ம வந்து சென்ட்ரல்ல வந்து வரும்போது அவங்களுக்கு
சென்ட்ரல் ஸ்டேட்ல ஒண்ணுதானுங்க பாஸ்கர் சார். நம்ம இவங்களே கணேஷ் எல்லாமே ஒண்ணுதானே கணேஷ்.
ஓகே.
இவங்க வந்து நிதிஷ்குமார் இன்னைக்கு வந்துட்டாருங்களே, இன்னைக்கு chief ministers N D A chief ministers கான்ஃபரன்ஸ்ல prime minister பக்கத்துல உட்காந்துட்டாரு இன்னைக்கு. நேற்று அவர் உடல்நிலை
ஆமா ஆமா, இன்னைக்கு பார்த்தேன், இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தேன்.
அது தவிர அது தவிர பீகார்ல பாலிடிக்ஸ்ல லாலு யாதவ் தன்னுடைய மகனை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார். காரணம் வந்து வேறு வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டிருப்பதனால் அங்க கட்சியில பிரச்சனை வந்துடுச்சு. இப்ப பாருங்க, எல்லா மாநில கட்சிகளிலும் ஒரு பிளவு வந்திருக்குங்க.
ஆமா.
பாமகலேருந்து, தேமுதிகலேருந்து, ராஜ் நம்ம லாலு பிரசாத் யாரு, ஈவன் காங்கிரஸ்ல கூட.
ஆ
காரணம் என்ன கேட்டால், மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி வந்ததனுடைய குழப்பம் இன்னும் அதனுடைய ஆஃப்டர் ஷாக் இன்னும் இருக்குதுங்க.
ம்
பூகம்பம் வந்த அப்புறம் ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அந்த ஷாக் இருக்கும். அந்த மாதிரி இது ஷாக் இன்னும் இருக்குதுங்க.
அப்போ ஆ
அதனால mister mister M K Stalin avoid பண்ணியிருக்கணும், டெல்லிக்கு வந்திருக்க கூடாது என்பதுதான் பலருடைய கருத்து.
ம்
அவர் யாருமே கேட்கல, வந்துட்டார். காரணம் என்னன்னு கேட்டால், இப்ப பாருங்க, பரீட்சை எழுதிட்டு நாளைக்கு லாஸ்ட் பேப்பர் ஆண்டவங்கிட்ட போய் கொம்பிட்டு போலாமே போ, வீட்டு விபூதி இட்டு பானுவ, போய் நாமத்தை போட்டு பானுவ, துளசி வாங்கிப்பான், சாமி தண்ணி எல்லாம் சாப்பிடுவாங்க, ஏ போய் பாஸ் ஆயிடணுமேன்னுட்டு.
ம் <laughs>
அந்த மாதிரி அதே நானும் பண்ணியிருக்கேன்.
நான் அப்படிதான் சார் பண்ணியிருக்கேன்.
அதே மாதிரி இப்போ ஸ்டாலின் பண்றாரு, என்னை காப்பாத்தி காப்பாத்திருங்க சார், சார் விட்டுருங்க சார் அப்படின்ட்டு. நரேந்திர மோடி விட மாட்டாரு. எப்படி செந்தூர் ஆபரேஷன் செந்தூரை பண்றேன்னு விட்டு பாகிஸ்தானை தும்சம் பண்ணாரு, அது மாதிரி இங்க பண்ணி விட்டுருவார் பாருங்க.
பண்ணா நல்லா இருக்கும் சார். அதான் கொஞ்சமாவது வாழும் தமிழகம் வாழும் அப்படின்ற மாதிரி.
எது இருப்பினும் கடந்த ஓரிரு நாட்களாக பல யூடியூப் சேனல்களில் கருத்து கணிப்பு ஆரம்பித்து விட்டது.
ம்
அதையும் தவிர எடப்பாடி பழனிசாமிக்கு முன்னிலையில் இருக்கிறார் என்ற கருத்து கணிப்பு வதை பார்த்து திமுக அச்சப்படுகிறது. அதையும் தவிர நான் ஒரு தனியார் ஆங்கில தொலைக்காட்சிக்கு ஆலோசகராக டெல்லியில் இருப்பதனால்
ம் சார், ஆனா எனக்கு ஒரு கொஸ்டின் சார்.
அவர்கள் மாற்றமாக
டைம்ஸ் ஆஃப் இந்தியால இன்னும் வந்து தமிழ்நாடுல வந்து இன்னும் டிஎம்கேக்கு வந்து அப்ரூவல் ரேட்டிங் வந்து ஸ்டாலினோட அப்ரூவல் ரேட்டிங் ஜாஸ்தியா இருக்கு, இப்போ எலெக்ஷன் வச்சாலும் ஃபார்ட்டி அவுட் ஆஃப் ஃபார்ட்டி வந்து எடுப்பாரு அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்றாங்க. அதே தான் இங்கேயும் குங்குமம் ரிப்போர்ட்டும் அதுதான் வந்து சொல்லுது. நீங்க அதை எப்படி சார் பாக்குறீங்க?
தப்பு, தப்பான கணக்கு. செந்தில் பாலாஜி போன பிறகு, பொன்முடி போன பிறகு, அதே ஆபரேஷன் செந்தூர் வந்த பிறகு, நான் டைம்ஸ் நவுனுடைய நீங்க டைம்ஸ் ஆஃப் இந்தியா கருத்து கணிப்பை பார்த்தீங்கன்னா நானூறு சீட்டு மோடி இந்த பார்லிமெண்ட்ல எடுப்பாரு, தமிழ்ல முப்பத்தி ரெண்டு சீட்டு வரும்னு சொல்றாங்க.
ம். ம்.
தமிழ்நாட்டுல எடப்பாடி பழனிசாமி பிஜேபி காம்பினேஷனுக்கு அசம்பிளியில நூத்தி அறுபது சீட்டு வரும்னு சொல்றாங்க.
ஓகே.
அப்ப திமுக வந்து இருபத்தஞ்சு இருபத்தாறு சீட்டு போயிடும்.
ஓகே. பட் இருந்தாலும் நான் வந்து பா பார்த்த வரைக்கும் அந்த ஃபார்ட்டிக்கு ஃபார்ட்டி வந்து டிஎம்கே எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் போட்டிருந்தாங்க. அப்படி போடலையோ?
அப்படி இருக்கிறது கஷ்டங்க. ஏன்னா இது ஆன்டி இன்கம்பன்சி நிறைய இருக்குங்க திமுகக்கு, நிறைய எதிர்ப்பு இருக்கு.
ஓகே. ஓகே, நிறைய எதிர்ப்பு இருக்கு இல்லையா?
அது நிறைய எதிர்ப்பு இருக்கு. உதயநிதியை துணை முதலமைச்சராக்கிய தினத்திலிருந்து மு க ஸ்டாலினுக்கு ஒரு சனியம் பிடிச்சிடுச்சுங்க.
ஓகே, அப்போ வந்து உதயநிதி ஸ்டாலின் ஆ.
கட்சியில கட்சியில குழப்பம், ஆட்சியில குழப்பம், குடும்பத்துல குழப்பம், முதலமைச்சருக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. ஒவ்வொரு சீஃப் மினிஸ்டரும் ஒரு மினிஸ்டரா சொல்றாரு, ஏதான ஒண்ணு கிடக்கு ஒண்ணு சொல்றாரு.
ம்.
இப்ப பாருங்க, அவுட் ஆஃப் கான்டெக்ட். நீங்க தேர்தல் அறிக்கையை பற்றியோ நீட்டை பற்றியோ பேசாம வைணவம் சைவம் நின்னுன்னு பண்ற படுத்துன்னு பண்றேன்ட்டு பொன்முடி பேசி மந்திரி சபை போயிடுச்சு பாருங்க. ஏதோ ஒரு ஐம்பது பேர் அந்த கூட்டத்திற்கு ரசிக்க வேண்டும் என்று கேலியாக பேசி அதை அங்க இருக்குமே வீடியோவை எடுத்து விட்டு அதை டினே பண்ண முடியாது போய் ஹைகோர்ட் எஃப்ஐஆர் போடு போடுன்னு சொல்லிட்டு அந்த எஃப்ஐஆர் யாருமே போடல, அவர் ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாரு.
ம். கரெக்ட். ம் right sir. Last and final question sir. Governor அரசியல் பேசலாமா அப்படின்ற மாதிரி என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் நேற்றுக்கு ரொம்ப பெரிய ஆர்குமெண்டா போயிடுச்சு. கவர்னர் பண்றது சரியா? இன்னைக்கு வந்து கடைசியில வந்து எங்க நம்மளோட ஃபர்ஸ்ட் லேடி அவங்க வந்து கடைசியில சுப்ரீம் கோர்ட்ல வந்து கொஸ்டின் கேட்கிற அளவுக்கு வந்து போயிடுச்சு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? கவர்னர் அரசியல் பேசலாமா பேசக்கூடாதா?
சார்
உங்களோட கருத்து?
பேசலாம், பேசலாம்
ஓகே. அவங்க வந்து ஜஸ்ட் அ போஸ்ட்மேன்ன்றாங்க, is got only signing அத்தாரிட்டின்றாங்க.
Sir. ஒன்னே ஒண்ணு, சென்னாரெட்டி முதலமைச்சராக இருந்த பொழுது, சாரி சென்னாரெட்டி கவர்னராக இருந்த பொழுது பி வி நரசிம்மராவுடைய ஆணையின் பெயரில் ஜெயலலிதாவை டிஸ்குவாலிஃபை பண்ணார் சார்.
ஆ.
அவரு எம்எல்ஏவா ஆக மொத்தம் அவர் அரசியல் தானே பண்ணாரு, ஆட்சி பண்ணாரா?
ம்.
சுப்பிரமணிய சாமி நல்லாட்சி இயக்கம்னுட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு, அதை வச்சுன்னு டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாரு டான்சி லேண்ட் கேஸ்ல.
ஆமா. ம்.
இப்ப இருக்கிற கவர்னர் எதான எங்க கிரண் பேடி எப்படி நாராயணசாமி ஓட விட்டாங்க சார் பாண்டிச்சேரியில?
பயங்கரமா வரும்.
அதே மாதிரி ஆரிஃப் முகமது கான் பினராயி விஜயன் எவ்வளவு பண்றாரு. ஆக மொத்தம் ஆளுநர் என்பது அரசியல் பேசலாம். காரணம், you are in the midst of social media sir. நீங்க பழைய காலத்தை நினைச்சுட்டு இருக்காதீங்க கணேஷ்.
ம். இல்ல, ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு கவர்னரும் தேவையில்லை அப்படின்னு பேசுற தமிழ்நாட்டுக்குள்ள வந்து கவர்னர் பயங்கரமா வந்து ஒரு என்ன சொல்றது, அந்த ஒரு பத்து மசோதாவை ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறாரு.
இது ஒண்ணு இல்லை,
பிரசிடென்ட்டுக்கு போயிருக்கு. பிரசிடென்ட் வந்து கடைசியில வந்து கடைசியில சுப்ரீம் கோர்ட் அதை நீங்க வந்து பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பிரசிடென்ட் கொஸ்டின் கேட்கறாங்க. இது ஒரு ஒரு சோல் மாதிரி இருக்கே சார். ஒரு அஞ்சு நிமிஷத்துல முடிக்க வேண்டிய ஒரு விஷயத்த அப்படியே போய்கிட்டே இருக்கிற மாதிரி இல்ல இருக்கு. அதனால தான் இந்த கேள்வி.
இது இது அரசியாக்கியது அரசியலாக்கியது திராவிட முன்னேற்ற கழகம்.
ம்.
அதை மேலும் அரசியலாக்கியது மத்திய அரசாங்கமும் ஆளுநர் ஆர் என் ரவியும்.
ம்.
ஆளுநர் ஆர் என் ரவி தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தலைவலை கொடுப்பதற்காகத்தான் நியமித்திருக்கிறார் அமித்ஷா. சிம்பிள்.
பட் ஆனா அதுவே வந்து சில நேரங்கள்ல வந்து dmk அட்வான்டேஜா போயிடுது சார். அது பாருங்க.
அது நல்ல போகுது, நான் சில இடத்துல நல்ல போகுது.
ம்.
இருந்தாலும் அட்மி சார் ஒன்னொன்னு, இதே தமிழக சட்ட அமைச்சர் ரகுபதி இருந்த பொழுது அவருடைய செயலாளர் தான் ஆளுநருக்கு சட்ட ஆலோசகர்.
ம். ம்.
ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய legal adviser, law secretary to government of Tamil Nadu.
Okay.
Our double role பண்றாங்க. அவங்க பண்ணக்கூடாதுன்னு இதே ஆள் ஏற்றாரு, அவரு அதே ஆள் ஏற்றாரு பண்ணலாம்னு சொல்லிட்டு.
<laughs>
ஆக மொத்தம் வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக ஆளுநர் அரசியலில் பேசலாம். எங்க மந்திரி சபை போச்சுன்னா ஆளுநர் அனுப்புறாங்க, ஆளுநர் போச்சுன்னா எம்பிக்கு தராங்க. சீஃப் ஜஸ்டிஸா இருந்தபோது ரங்கநாத் மிஸ்ராக்கு இதே சோனியா காந்தியும் மன்மோகன் சிங்கும் எம்பி பதவி கொடுத்தாங்க. இப்ப நரேந்திர மோடி வந்து ரஞ்சன் கோகோய்க்கு கொடுத்துருக்காரு சீஃப் ஜஸ்டிஸா இருந்தவருக்கு.
ம்.
அந்த எம்பில இருந்து நாளைக்கு கவர்னர் ஆக்குவாங்க. யார் கண்டாங்க? ஸோ ஆக மொத்தம் கவர்னர் என்பது ஒரு human being, he can indulge in politics.
Okay sir. ரொம்ப ரொம்ப நன்றி.
இவங்க இவங்க பதினேழு பதினேழு வருஷமா மத்திய அரசாங்கத்தில் இருந்தாங்களே பிஜேபி, சாரி ஏடிஎம்கே தவிர டிஎம்கே வந்து எல்லா அரசாங்கத்திலும் இருந்திருக்காங்க.
சொல். ம்.
விபி சிங், சந்திரசேகர், நரசிம்மராவ், நரசிம்மராவ் கவர்மெண்ட்ல இல்லை, மீதி அந்த எல்லா கவர்மெண்ட்ல இருந்திருக்காங்களே, வாஜ்பாய் கவர்மெண்ட்ல கூட இருந்திருக்காங்களே. அப்ப இந்த பிரைஸ் எங்க எதுக்கு ஆட்டுக்கு தாடியெல்லாம் என்ன போச்சுங்க?
கரெக்டு தான் சார். ம். <laughs> குண்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு குண்டு வந்திருக்கு.
ஒரு புரளி ஒரு புரளி கிளப்பி இருக்கிறார்கள்.
<laughs> ஒரு புரளி தான். அதான் ஒரு புரளி வந்து வந்திருக்கு. அதான்.
இது இது சில தீய சக்திகளுடையது என்று சொல்லுகிறார்கள். எனினும் தமிழக போலீசார் விரைந்து அதையெல்லாம் சரிபார்த்து வருகிறார்கள்.
ம்.
நாம் இருவரும் இதை Sunday twenty fifth May night eight P M பேசுகிறோம்.
ஆமா.
இந்த சமயத்து வரத்தினால எடப்பாடி பழனிசாமியிடம் அமித்ஷாவினுடைய செயலாளர் பேசிவிட்டார். ஒருவேளை ஒரு வாரத்திற்குள் ஒரு மாதத்திற்குள் எடப்பாடி பழனிசாமிக்கு மத்திய போலீஸ் பாதுகாப்பு கிடைத்தாலும் கிடைக்கும் என்று சொல்லுகிறார்கள். வரக்கூடிய நாட்களில் எடப்பாடி பழனிசாமிக்கு C R P F Z plus category கொடுக்கலாமா என்று மத்திய அரசாங்கம் தீவிரமாக செயலாற்றி வருகிறது என்று தான் நான் கேள்விப்படுகிறேன்.
ம்.
எனினும் வரக்கூடிய நாட்களில் கணேஷ்
ம். சார், இது புரளிக்கு இவ்வளவு பெரிய ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமா சார்? எல்லாருக்குமே தானே சார்.
ஒன்னே ஒண்ணு சார்,
ம்.
you know intelligence failure ஒன்று வந்துடுத்துன்னு வச்சுங்க.
சரி.
Intelligence success has no father, failure has got many fathers.
Right, that's true, that's very true.
அதனால எப்பவுமே எப்பவுமே அவங்க வந்து இப்ப ஒண்ணுமே இல்லை, ராஜகோபாலன் வந்து கணேஷோட பேசிட்டு இருக்கான் எட்டரை மணிக்கு சொன்னா அது செக் பண்ணுவாங்க.
ஓகே. ம்.
செக் பண்ணுவாங்க. உங்ககிட்டயும் கேட்பாங்க, என்ன கேட்டு கேட்பாங்க, என்னுடைய ஒய்ஃபை கேட்பாங்க, உங்க ஒய்ஃபை கேட்பாங்க, என்ன பேசியிருக்காங்க. இப்படிதான் இப்படிதான் போலீஸோட அணுகுமுறை இருக்கும்.
ம்.
அவங்க வந்து இது சாதாரணமாக எடுத்துக்க மாட்டாங்க எதையுமே. ஏன்னா இது தீவிரவாதிகள் செய்ய முடியும்.
ம்.
உதாரணத்திற்கு போனால் அவங்க எல்லாம் இப்ப நான் தமிழக போலீசார் இணைக்கக்கூடியது Popular Front of India, S D P I போன்றதுதான் அவர்களுடைய உறவை துண்டித்ததனால் பாஜகவின் சேர்ந்ததனால் அங்கிருந்து வந்திருக்குமோ இந்த புரளி என்று சொல்லுகிறார்கள். இருப்பினும் அந்நிய சக்திகள் இருக்கிறதா, இது வேண்டுமென்றே செய்யப்பட்டதா, அவருடைய ஒரு நடமாட்டத்தை ஒரு பிரச்சாரத்தை கொடுக்க வேண்டுமா கெடுக்க வேண்டுமா என்றெல்லாம் பல ரீதியில் அவர்கள் பார்ப்பார்கள் என்று தான் எனக்கு.
ம்.
எனினும் அவர் சுகமாக இருக்க நல்ல ஒரு அருள் பெற ஆண்டவனை பிரார்த்திப்போம். கண்டிப்பாக அவர் ஒரு எதிர்கட்சி தலைவராக இருப்பதனால் அவருக்கு பலத்த பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய தமிழக போலீசாருடைய கடமை.
பட் இனிமேல் வந்து அவருக்கு சென்ட்ரல் ஃபோர்ஸும் வந்து இனிமேல் பாதுகாப்பு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியும் பேசப்படுது இல்லையா? இப்ப விஜய்க்கு எப்படி பாதுகாப்பு, அவருக்கு ஒய், இவருக்கு இசட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க.
யோசனை வந்து கொண்டிருக்கிறது. அது இன்னொரு த்ரெட் ஏதாவது வந்ததுன்னா பார்ப்பாங்க. நீங்க கரெக்டா you got the right point. விஜய்க்கு எப்படி கொடுத்தாங்க,
ம்.
அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி விஜயை விட பத்து மடங்கு சீனியர் இல்லைங்களா?
நிச்சயமா சீனியர். அதுக்கு மேல இப்ப வந்து பாஜகவோட இணைஞ்சிருக்கிறாரு. நீங்க சொன்ன மாதிரி எஸ்டிபிஐ வந்து நிறைய கோபமான பீப்புள் இருப்பாங்க. அவங்க வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸை நோக்கி நிறைய plans போட்டு வச்சிருக்கலாம்.
Probably and second thing, Tamil Nadu is the place where former Prime Minister and future Prime Minister Rajiv Gandhi was killed.
ம்.
அதனால தமிழக போலீசார் எந்த விஷயத்தையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். சீரியஸாக எடுத்துக்கொண்டு அதற்கு தீவிர புரளி என்பதை நிரூபிக்க மட்டும் விசாரணை செய்து கொண்டே இருப்பார்கள்.
ம். ஓகே.
ஏன்னா இந்த போலீஸ் நெட்வொர்க்ல கணேஷ் அவங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருங்க.
ம்.
ரியல் ஒன், அதாவது சாரி, ஒரு ஒன் Voice சொல்ல வேண்டும் என்றால், ரியலாக சொல்ல வேண்டும் என்றால் கண்டிப்பாக அவருக்கு ஒன் வாய்ஸ்ல கிடைச்சிடும் அவங்களுக்கு விஷயத்தை.
One voice. சரி, ஓகே. சரிங்க சார். அதே சமயத்துல வந்து நெக்ஸ்ட் வீக் ஏடிஎம்கேவோட ஜெனரல் கவுன்சில், அதுக்கப்புறம் dmk ஜெனரல் கவுன்சில்.
dmk விட ஐயா கருணாநிதியினுடைய பர்த்டே வருது, நூத்தி ஓராவது பர்த்டே.
நன்றி. ம்.
அதை தவிர அவங்களுக்கும் இங்க ஒரு இம்பார்ட்டன்ஸ் டே. இன்னைக்கு சீஃப் மினிஸ்டர் மு க ஸ்டாலின் வந்து தம்பிக்கு எழுதியிருக்கக்கூடிய கடிதத்திலும் வீடியோவிலும் சொல்லியிருக்கிறார், ஒன்னாம் தேதி நான் எல்லாருக்கிட்டையும் ஒவ்வொருத்தரையா பார்க்க வரப்போறேன் அப்படிலாம் சொல்லிட்டு, ஒன்னாம் தேதி ஜூன் மாசம், இன்னும் ஒரு ஒரு வாரத்திற்குள் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது.
ம். ம்.
இந்த பின்னணியில் பார்த்தால் முதலமைச்சருடைய டெல்லி விஜயம் சிறப்பாக இருந்ததா சிறப்பு இல்லையா என்பதெல்லாம் விதா விவாதிக்க வேண்டும். எனினும் அது ஒரு புரளியை கிளப்பி விட்டது. காரணம், பாஜகவுடன் நெருங்குகிறாரா தன்னுடைய மகனை காப்பாற்ற என்று. என்ன எது சொன்னாலும் மகனுக்காக மருமகனை அனுப்பி மாமனார் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். இது என்ன ஒண்ணுமே புரியல. ஏன்னா முந்தானத்தி சபரீசன் டெல்லியில இருந்தாரு, யார் யார் பார்த்தாருன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது.
ம். ஓ! அவரு வந்து டெல்லியில இருந்தாரு. ஆனா வந்து யாரையோ பார்த்திருக்கிறாரு.
அதனால நேரம் டெல்லிக்கு தான் வந்தாராமே.
மேபி காமெடி. ஓகே. ம். ஒருவேள மாமனார் வந்து என்ன செய்யணும், யார பார்க்கணும் அப்படின்ற மாரி அவர் முதலே வந்து அப்பாயின்ட்மென்ட்ஸ்லாம் பிக்ஸ் பண்றதுக்கு வந்திருக்கிறாரோ?
ஏன்னா இப்ப ஏதோ something he plays key role இல்லைங்களா?
ஆமா, நிச்சயமா சார். அதே சமயத்துல வந்து நல்ல இடி வந்து நல்ல வந்து ஒரு கிரவுண்ட் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அ டீப் இன்சைட் போயிட்டு இருக்கிற நேரத்துல இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் உள்ள வந்து இப்படி தடுத்துறாங்களே சார். இது கரெக்ட் தானா? சுப்ரீம் கோர்ட் வந்து வந்து ஏன் வந்து இந்த மாரி பண்ணிட்டாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? சுப்ரீம் கோர்ட்ட நம்ம தவறா சொல்லல. பட் இருந்தாலும் வந்து ஒரு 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 இடத்துல நீங்க சொன்ன மாரி, போன இன்டர்வியூல நீங்க சொன்னீங்க. ஒரு இடத்துல வந்து ஒரு ஊழல் நடந்திருக்கு. அந்த ஊழல விசாரிக்கிறாங்க. அதுல வந்து பிரைமா ஃபேசி இருக்கு. ஏன் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க? எல்லாருக்குமே ரொம்ப வருத்தம் இங்க.
ஒன்னே ஒண்ணு, தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறார்களே தவிர அதனுடைய அழுத்தம் சீற்றம் பதினைந்து நாள்ல தெரிய போகுது.
ம். ஓகே.
நான் என்ன கேள்விப்பட்டேன்னு கேட்டீங்கன்னா, Enforcement Directorate consist of a legal cell also டெல்லியில.
okay.
அந்த லீகல் செல்லில் ஒரு பதினஞ்சு வக்கீல் இருக்காங்க.
ஓ! ஓகே.
அங்க வக்கீல் அந்த அந்த இந்த டாஸ்மாக்கை பார்க்கறதுக்குன்னே மூணு வக்கீலை போட்டிருக்காங்க அந்த குரூப்ல இருந்து.
சரி.
அவங்கெல்லாம் அஃபிடவிட் ஃபைல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு என்ன ரிப்ளை கொடுக்கணும்னு. அதுல விசாகன் எம்டி டாஸ்மார்க் சொன்ன விஷயங்கள் எல்லாம் பதினைந்து விஷயங்கள் சென்சிட்டிவா ஒரு சீல் டெவலப்ல போட்டு சுப்ரீம் கோர்ட் கொடுக்க போறாங்க.
ம்.
இதே கவாய் சீஃப் ஜஸ்டிஸ் அதை பார்த்துட்டு அந்த ஸ்டே வெக்கேட் பண்றாரு பாருங்க. அப்படிதான் எதிர்பார்க்கறாங்க என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். என்ன பதினஞ்சு நாளைக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, என்ன நடக்குது சொல்லுங்கன்னுட்டு.
ஆமா.
So they will reply to that.
சரி.
And second thing is a usual process. எல்லாரும் சொல்றாங்க பாஜக ஒண்ணுமே பண்ணல, இவ்வளோ தூரம் போயாச்சு, அவனை அரெஸ்ட் பண்ணல, விட்டுட்டாங்க. சார் ஒன்னே ஒண்ணு, அரெஸ்ட் பண்ணதுக்கு முன்னாடி எத்தனை லீகல் இம்ப்ளிமெண்ட்ஸ் வருது பாருங்க.
தடங்கல்கள் எவ்வளவு வருது பாருங்க
சார். அதுல ஏன்னா நேற்றுக்கு நாங்கெல்லாம் பேசிட்டு இருந்தோம். பேசிட்டு இருக்கும்போது பொன்முடியும் இப்படிதான் வந்து விட்டுட்டாங்க, அதுக்கப்புறம் துரைமுருகனையும் இப்படிதான் விட்டுட்டாங்க. இன்னைக்கு செந்தில் பாலாஜி வெளியே வந்து மினிஸ்டர் ஆயிட்டாரு. பட் இப்ப இன்னைக்கு மினிஸ்டர் பொசிஷன் அவரே வந்து விட்டுட்டாரு. ஸோ இது இந்த இடி வந்து கடைசி வரைக்கும் எந்த ஒரு செயலும் செய்ய மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் வருது இருக்கு இல்லையா சார்?
சார் செய்வாங்க செய்வாங்க சார் நிறைய. இப்ப பாருங்க, பன்னெண்டு அச்சீவ்மெண்ட் வாங்கியிருக்காங்க சார் ஒரு கேஸ்ல.
சரி.
பன்னெண்டு பன்னெண்டு ஒரு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அவங்க என்ன நினைக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேல போயிடுச்சுன்னா அது எல்லாம் கேஸ் மறந்துடுவாங்க, திமுக ஜெயிக்குதோ தோத்து போகுதோ, செந்தில் பாலாஜி இருப்பாரோ இருக்க மாட்டாரோ.
ம்.
அவங்க இப்போ லேட்டஸ்ட் டாக் என்னன்னு கேட்டீங்கன்னா, செந்தில் பாலாஜி வந்து பதினஞ்சுல இருந்து இருபது எம்எல்ஏ முட்டை சேர்த்துட்டு இருக்காருன்னுட்டு சொல்றாங்க எல்லாரும்.
ம்.
அவங்கெல்லாம் எந்த கட்சி கொண்டா தாவ தயாரா இருக்காருலாம் சொல்லிட்டு. ஸோ ஆக மொத்தம் இங்கெல்லாம் ஒரு ஏதோ நடந்துட்டு இருக்கு. ஏன்னா செந்தில் பாலாஜி விஷயம் தெரிஞ்சு வருங்க, இங்க இருக்க மாட்டாங்க, அங்க இருப்ப தடாலும் சரியான சமயத்துல வெளில போடுவார்.
ஆமா, செந்தில் பாலாஜி வந்து என்ன சொல்றது, ஒரு பச்சோந்தி தான் சார். ஏன்னா ஏடிஎம்கேல ஏடிஎம்கேக்கு முன்னாடியே வேற கட்சியில இருந்து ஏடிஎம்கே ஏடிஎம்கேன்னு, அதுக்கப்புறம் வந்து அமமுக, அமமுகல இருந்து இப்ப திமுக. சரி பார்ப்போம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. But at the same time இன்னைக்கு நம்மளோட முதலமைச்சர் மிஸ்டர் ஸ்டாலின் இது டப்புன்னு கிளம்பி டெல்லிக்கு வந்திருக்கிறாரு. நீங்க சொல்லுங்க சார், என்ன மோடியோட காலில் விழுந்துட்டாரு, மோடிக்கு சரணடைஞ்சிட்டாரு அப்படின்ற மாதிரியும் பேசப்படுது. நீங்க வந்து எப்படி சார் பாக்குறீங்க நீங்க அந்த அந்த செயலை?
பாருங்க, முக்கியமான எதிர்கட்சி நான் பார்ப்பது என்னுடைய கோணம்.
ம்.
ஒரே ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்றால், சுருக்கு என்று சொல்ல வேண்டும் என்றால்,
ம்.
உதயநிதி ஆயோக்கு தான் வந்திருக்கார், வேற ஒண்ணு நிதி ஆயோக் இல்ல, உதயநிதி ஆயோக்காக வந்திருக்கார்.
<laughs> என்ன சார், ஏன் சார் அப்படி சொல்றீங்க? அப்படி ஒண்ணும் இருந்த மாதிரி தெரியலையே. அவர் வந்து தைரியமா மோடி கிட்ட பேசுற மாதிரி தானே.
இதுக்காக இருக்கக்கூடிய பின் பின்கான கதையெல்லாம் பாருங்க.
ஆ.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நிர்மலா சீதாராமனை கனிமொழி பார்த்திருக்காங்க,
ஆ, சரி.
அமித்ஷாவை பார்த்திருக்காங்க, மாப்பிள்ளை ஊர்ல இருக்காரு.
ம். ம்.
அதை தவிர டி ஆர் பாலு எல்லாம் அடிக்கடி அமித்ஷா பார்த்துட்டு இருக்காரு.
ஆ.
மகனை பா காப்பதற்காக மருமகனையும் தங்கச்சியும் அனுப்பிச்சிட்டு ஸ்டாலின் ஒரு ஒரு சாந்தியா இருக்கான்னு சொல்றாங்க.
ம்.
பட் இருந்தாலும் மகனை பிடிக்கிறான்னு ஒரு கஷ்டம் வந்துடுமா இல்லைங்களா எல்லாருக்குமே?
ம். ஆமா. ம்.
ஏன்னா இப்போ வந்து பாருங்க, இந்த ரித்தீஷ்ங்கிறவனும் செந்தில், ஆகாஷ் பாஸ்கரன், விசாகன் போன்றவர்கள் எல்லாமே கடந்த பத்து பதினைஞ்சு நாட்களாக முக்கியத்துவம் பெற்றவர்கள்.
ம்.
நம்ம சென்ற வீடியோ நான் சொல்லியிருக்கேன் அதை பத்தி.
ம். ஆமா, நிச்சயமா பெருசா நம்ம பேசணுமே சார் அதை.
இதை இதை பத்தி ஒன்றும் தடால்னுட்டு ஒன்றும் வளரல அவங்க. இது ஏற்கனவே பழனிவேல் தியாகராஜன் இண்டிகேட் பண்ணியிருக்காரு முப்பதாயிரம் கோடின்னுட்டு.
ம். ம்.
அவங்க மருமகனையும் மகனையும் சொல்லியிருக்காரு.
சரி. ம்.
இப்ப ஆக மொத்தம் என்னை பொறுத்த மட்டில் முதலமைச்சர் டெல்லிக்கு வந்ததை பற்றி எடப்பாடி பழனிசாமி கருத்து தெரிவித்ததை தவிர சற்று முன் விஜய் கூட சொல்லியிருக்காரு, சரணாகதி ஆயிட்டாரு அப்படின்னு.
ம். ஆமா. ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம் sir.
Thank you, thank you, thank you. Namaste, namaste.